நாங்கள் மக்களோடு நிற்போம், குவாரியை அகற்றும் வரை உங்களோடு நிற்போம். ஆனால் உங்கள் உடனிருப்பவர்களோடு இணைந்து நிற்க மாட்டோம். எல்லா கட்சிக்காரனும் வர்றாங்கிறீங்க. இந்த 5 வருஷத்துக்கு முன்னால நோண்டுறவன் யாரு? இன்னைக்கு உங்களோட உட்கார்ந்து இருக்கிறவர். இன்னைக்கு நோண்டுறவரு நாளைக்கு இதே போராட்டத்துல மனிதர்கள் புனிதர்களா வந்து இங்க உட்கார்ந்து இருப்பார். இப்ப சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி அங்க நிக்கணுமா இங்க நிக்கணுமான்னு? எப்படி இன்று குவாரி நடக்க கூடாது, குவாரியை இழுத்து மூடுன்னு சொன்னீங்களோ, அதே போல கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில இந்த குவாரிகள் நோண்டப்பட்டதா இல்லையா? அப்ப என்ன, ஏற்கனவே நோண்டியவர்கள், நாளைக்கு நோண்ட துடிப்பவர்கள், இவர்களோடு உட்கார்ந்து எம் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் போராட்டத்துக்கு வராது. ஆனால் என் மக்களின் உரிமைக்காக, குவாரியை இழுத்து மூடுவதற்காக நாங்கள் உடன் நிற்போம், என்னாலும் உடன் நிற்போம். அது எங்களுடைய தனித்துவம். அதை மக்கள் ஏற்பார்களா எதிர்ப்பார்களா என்று தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் அது.